இந்த உலகில் முஃமினான முஸ்லிமான அனைத்து மனிதர்களையும் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாஹிற்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய வீடு காபத்துல்லா கருப்பு நிற போர்வைக்கு கிஸ்வா அப்படின்னு பொருளாகும். இந்த கிஸ்வா அப்படிங்கிற இந்த துணியை முதன் முதலா போர்த்தியது யாருன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு ஒரு சிலர் பேர் சொல்றாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா யமன் நாட்டுல உள்ள துப்பவு அப்படிங்கிற மன்னன் தான் இந்த போர்வையை வந்து போத்துனதா சொல்றாங்க. இந்த துணி வந்து யமன் நாட்டுல புரிதே யமனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணி வந்து அழைக்கப்படுது. அதற்கப்புறம் குசை அப்படிங்கிற மக்கள்கிட்ட பணத்தெல்லாம் வசூலிச்சு அதுல இருந்து வர்ற பணத்தை வச்சு இந்த காபாக்கு வந்து துணி வந்து போர்த்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அபு ராபியா இப்னு அல் முகைரா அப்படிங்கிறவங்க செலவுல அவங்க வந்து அந்த காபாக்கு வந்து போர்வை போத்துறாங்க. அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கிலாஃபத்துல எகிப்து நாட்டுல உள்ள புருதே கிபாதி அப்படிங்கிற ஒரு துணியால அது வந்து போர்த்தப்படுது. அது வந்து ஒரு வருடத்துக்கு 2 முறை மாற்றப்படுது. அதற்கப்புறம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பட்டு துணியாலான ஒரு துணியை வந்து காபாக்கு போர்த்தப்படுறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பட்டு துணியை வெறுத்ததன் காரணமா அவங்க அந்த வெறுத்ததன் காரணமா முன்னாடி இருந்த அந்த புருதை யமனி அப்படிங்கிற ஒரு போர்வையாலேயே அந்த காபா வந்து போர்த்தப்படுறாங்க. காபாவுடைய துணி வந்து எந்த தொழிற்சாலையில தயாரிக்கப்படுது அப்படின்னா குருல் ஃபிஷ் அப்படிங்கிற தொழிற்சாலையில இது வந்து தயாரிக்கப்படுது. இதனை தயாரிக்கக்கூடிய குடும்பத்தினர் அவங்களுக்கு பைத்துல் சஅத் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லப்படுது. இதுல சுல்தான் ஹசன் அப்படிங்கிறவங்க இந்த போர்வை தயாரிக்கப்பட்ட உடனேயுமே இதை பள்ளிக்கு எடுத்துட்டு போவாங்க. பள்ளிக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க சில நாள் வச்சிருப்பாங்க. சில நாள் வச்சிருந்துட்டு கொஞ்ச காலம் அந்த பள்ளியிலேயே அந்த போர்வை இருக்கும். கரெக்டா ஷவ்வால் மாதம் பிறை 6 அன்னைக்கு மரியாதையோட மக்காக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. இந்த போர்வை காபாவுடைய 4 பகுதியிலையுமே போர்த்தப்பட்டிருக்கும். ஆனா ஹஜருல் அஸ்வத் கல் அந்த இடத்த மட்டும் தவிர மிக்க எல்லா இடமும் போர்த்தப்பட்டிருக்கும். அந்த ஹஜருல் அஸ்வத் வைக்கும் கல் அந்த இடம் மட்டுமே திறந்து இருக்கும். இந்த காபாவுடைய அந்த துணி, அதாவது அந்த போர்வையில இஸ்ல பெரிய ஒரு சக்தி வாய்ந்த களிமா வந்து நெய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் 3ல் 2 பங்கா, 3 உயரத்தான 2 பங்கு அளவுல தங்க சரிகையிலான ஒரு பட்டு அது வந்து நெய்யப்பட்டிருக்கு. போர்வையில 7 வகையான சூறாக்கள் நெய்யப்பட்டிருக்கு. கஹ்ஃப், மரியம், ஆல இம்ரான், துவாஹா, சூரா யாசின், அல் முல்க், இந்த மாதிரி 7 வகையான சூறாக்கள் நெய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த காபாவுடைய துணியில இத்தனை வகையான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக காபாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.